வடசென்னை வளர்ச்சி திட்டம் குறித்தாக முதலமைச்சர் MKSTALIN ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மேலும் கூடுதல் விவரம் செய்த நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, முதலமைச்சர் இந்த ஆய்வு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பல்வேறு திட்ட பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக தற்போது முதலாவதாக வண்ண மீன்கள் விற்பனை மையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஆய்வு மேற்கொண்டு பணிகளின் நிலை குறித்து தற்போது கேட்டறிந்து வருகிறார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 1300 கோடியிலான 80 புதிய திட்டங்கள் பொறுத்தவரை ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல்வேறு திட்டப்பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திட்டப்பணிகளின் நிலை குறித்து தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஏற்கனவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு திட்டப்பணிகள் செயல்பாட்டில் இருந்து வருகிறது. பல்வேறு பணிகளுக்கான திட்டங்களும் தற்போது தீட்டப்பட்டு வரக்கூடிய நிலையில்தான் பல்வேறு திட்டப்பணிகளின் நிலை என்ன, அதற்கான பணிகள் எந்த அளவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, பணிகளை விரைந்து முடிக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன என்பது தொடர்பாக தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக ஆய்வு மேற்கொள்கிறார். தற்போது முதலாவதாக வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கொளத்தூர் மீன் விற்பனை அங்காடியை தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு திட்டப்பணிகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
வடசென்னை வளர்ச்சி பணிகளின் ஒரு பகுதியாக சென்னை கன்னிகாபுரத்தில் குடியிருப்புகளுக்கு குடிநீர் குழாய் பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியுள்ளார். மேலும் அங்கிருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களை சந்தித்து அவர் வாழ்த்து தெரிவித்து வரும் நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். வடசென்னை வளர்ச்சி திட்ட பணிகளின் நிலை குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது நேரடியாக பல்வேறு திட்டங்களை ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக கன்னிகாபுரத்தில் குடியிருப்புகளுக்கு குடிநீர் குழாய் பதிக்கும் பணிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அங்கிருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவிப்பதோடு அவர்களின் வாழ்த்துக்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது பெற்று வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பார்த்தோம் என்றால் தமிழ்நாடு முதலமைச்சர் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இன்று காலை பல்வேறு திட்டப்பணிகளுக்கு நேரடியாக நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தான் கன்னிகாபுரம் பகுதியில் தனி கட்டிடங்கள் மற்றும் TNUHDB குடியிருப்புகளுக்கு குடிநீர் குழாய் மூலம் குடிநீர் விநியோகத்தை மேம்படுத்துவதற்கான 44.15 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப்பணிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கன்னிகாபுரம் பகுதியில் விளையாட்டு வீரர்களையும் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறார். பொதுமக்களும் விளையாட்டு வீரர்களும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வாழ்த்து தெரிவித்து பூங்கொத்து வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் சேகர் பாபு, அதே போன்று திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகளும் உடனிருப்பது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.